ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பத்துக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி ஈஸியான சட்னி, டேஸ்டான சட்னி, தேங்காய் சேர்க்காம தேங்காய் சட்னி சுவையில் இந்த மாதிரி சட்னி அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு இது போல் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இது போல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சிறுசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி செய்ய 8 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 8 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். காரம் உங்கள் விருப்பத்துக்கு கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்ததும் கூடவே கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் 2 வெங்காயம் இது போல் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததும் லைட்டாக கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் கலந்து கொடுங்க. அடுப்பு தீ மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். காஞ்ச மிளகாய் கருகாமல் கலர் மாறாமல் இது போல் மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வதக்குங்க. வெங்காயம் இது போல் லைட்டாக கலர் மாதிரி வரணும். இது போல் கலர் மாதிரி வந்ததும் அரை கப்பு கடலை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டுலேயே கலந்து கொடுங்க. கடலை சேர்த்து இது போல் கலந்து கொடுத்து ஆறட்டுன்னு சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம், காஞ்ச மிளகாய், கடலை மட்டுமே சேர்த்து இது போல் சட்னி செய்து பாருங்கள். தேங்காய் சேர்க்காமலே தேங்காய் சட்னி போல் டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் சட்னி அரைச்சிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இது போல் ஒரு முறை செய்யுங்க, திரும்ப திரும்ப இந்த சட்னி தான் விரும்பி சாப்பிடுவீங்க. ஆறட்டுன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து சட்னி அரைங்க. பொடி உப்பு சேர்க்குறதுக்குன்னா கல் உப்பு சேர்த்து சட்னி அரைங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் அரைச்சி ஆனதும் இப்போது சட்னிக்கு தேவையான தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சிக்கலாம். இந்த சட்னி அரைச்சிங்கன்னா ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, இது போல் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சட்னி இது போல் அரைச்சி ஆனதும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த சட்னியை கட்டி சட்னியாகவும் வச்சு சாப்பிட்லாம், தண்ணி ஊற்றி தண்ணியாகவும் சாப்பிட்லாம். எப்படி வச்சு சாப்பிட்டாலும் இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி அரைக்கும் போது மட்டும் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
சட்னி தாளிக்க தாளிப்பு கரண்டி ஸ்டவ் மேலே வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கூடவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். முழுமையாக அப்படியே சேர்த்துருக்கேன் காஞ்ச மிளகாய். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து கலந்து கொடுத்து சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான தேங்காய் சேர்க்காமலே தேங்காய் சட்னி டேஸ்ட்டில் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தாப்பத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ஒரு முறை செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
நம்ம.
சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.